ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மன் கோயிலுக்கு. நாங்கள் இப்போ வண்டி வர சொல்லி வண்டியில் எல்லா இலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே போய் பாயசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சாமிக்கு கற்பூரம் வச்சு சாமி கும்பிடலாம்னு சொல்லி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டு பக்கத்தில் வண்டி வந்துருச்சு. நம்ம அப்படியே கிளம்பலாம். அங்கே பார்த்தீங்களா, எங்கள் அத்தை கிளம்பிட்டாங்க. நம்மளும் அப்படியே வண்டியில் போயிட்டே இருக்கிறோம். போயிட்டு கோயிலில் எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். என் நம்மளுடைய சேனலை மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டே இருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. வாங்க கோயில்கிட்ட போகலாம். பாருங்கள், இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. இதுதான் இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மன் கோயில். நாங்கள் கடைசி ஆடி கடைசியில் நாங்கள் போனதுனால ஏகப்பட்ட கூட்டம், நல்லா கோயில் ஜகஜோராக இருந்தது. அங்கே போய் நம்ம கோயிலை உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிட்டு தான் வரணுங்கிறதுக்காக எவ்வளோ கூட்டமும் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தேங்காய் வாங்கிட்டு அப்படியே நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்காக நம்ம நிற்கிறோம். இப்போ தேங்காய் வாங்கிட்டு நம்ம போய் அர்ச்சனை லைனில் போய் நிற்கலாம். லைனில் நிற்கிறதுக்கு முன்னாடி கோயில் பக்கத்தில் போகும்போது எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லி. இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மன் கோயில் பயங்கர சக்தி வாய்ந்தது. நல்ல கூட்டமும் நல்லா கூட்டமும் இருந்தது. பாருங்க, தீச்சட்டிலாம் எடுத்து அங்கேருந்து வராங்க. வேற லெவலுங்க, சூப்பராக இருந்தது. நிறைய காட்சிகள் நாங்கள் பார்த்தோம். அதேமாரி மொட்டை போடுற இடத்துலையும் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் இருந்தது. நாங்கள் இப்போ மொட்டை போடுறதுக்காக கிளம்ப போக போகிறோம். அங்கே போய் நான் மொட்டை போடுறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். நம்மளுடைய வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள், மறந்துடாமல் நம்மளுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க நம்ம வீடியோவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ நிறைய வரும், பார்த்துடுங்க. அண்ணி இப்போ மொட்டை போடுறதுக்காக கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் மொட்டை போடுறதுக்காக அந்த சந்து வழியாக நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். லைனில் நிற்கிறோம். அதாவது எப்படின்னா, டிக்கெட் எடுத்துகிட்டு மொட்டை போடுறதுக்காக லைனில் நாங்கள் உள்ளே இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நாங்கள் லைனில் போகிறோம். லைனில் போயிட்டு அங்கே போய் மொட்டை போடுறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே அந்த சீட்டு கொடுக்குறேன் பாருங்க, அங்கே தான் வந்து அந்த டோக்கன் எடுக்கிற இடம். அதுக்கப்புறம் நம்ம முடி எடுக்கிறதுக்காக அங்கே போய் உட்கார்ந்தாச்சு. இப்போ மொட்டை போடுறதுக்குள்ள டைம் நமக்கு வந்தாச்சு. மொட்டை போடலாம். இங்கே நிறைய பேர், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் தான் மொட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்லையே அதிகமாக மொட்டை போடுறது பார்த்தீங்கன்னா பெண்களாக தான் இருக்கும். நிறைய பெண்கள் பூமுடி கொடுக்கறது, மொட்டை போடுறது, அந்த மாதிரி சிறப்பு காட்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. அதேமாரி நிறைய நேம்ஸ் வச்சுருப்பீங்க. இந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் நேம்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். மறந்துடாதீங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபே வரவே இல்லை. மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். மொட்டைலாம் போட்டாச்சு பார்த்துடுங்க. இப்போ நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்காக நம்ம லைனில் நிற்கிறோம். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாவிளக்கு எடுக்கிறாங்க. நிறைய பேர் மாவிளக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அங்கங்கே படுத்திருப்பாங்க. எதுக்கு படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அவங்க வந்து சும்மா ஒன்றும் படுக்கலை. அவங்க வயிற்றுல வந்து மாவிளக்கு வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு நேம்ஷம். நிறைய பேர் காலங்காலமாக இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மனுக்கு மாவிளக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. அதில் ஒரு இதுதான் அந்த தாத்தா வந்து பாட்டிக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்து, அதாவது நம்ம அந்த மொட்டைலாம் போட்டுட்டு நேம்சம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காது குத்துன்னு ஒன்று அது எல்லா இடத்துலையுமே நடக்கும். அதேமாரி தான் இந்த இடம் வந்து காது குத்துற இடம். அங்கே வந்து குட்டி பாப்பாவுக்கு காது குத்திட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைனில் நின்று நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படியே வந்துடலாம். இந்த பக்கம் பாருங்க, கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம். இது எல்லாருமே எதுக்கு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்றதுக்காக தான் நிற்கிறோம். லைனில் நிற்கிறதுனால நிறைய பேர் பக்கத்தில் ஐஸ்க்கு பக்கத்துலேயே நிற்கிது. ரொம்ப காற்று கிடந்து ரொம்ப நேரம் இருக்கிறதுனால ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மணிக்கணக்காக நிற்கிறாங்க. அதாவது யாருக்குமே கால் வலிக்கலை, யாருமே சோர்ந்து போகலை. எல்லாருமே நிறைய சின்ன சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு தான் நிற்கிறாங்க. நம்ம வந்து நிறைய நேம்சத்தோடு இதில் நிற்கிறாங்க. நிற்கிறவங்க எல்லாருமே நிறைய நேம்சத்தோடு நிற்கிறாங்க. பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டுட்டு நிற்பாங்க. நிறைய பேர், அதாவது ஆடி கடைசி வெள்ளி அப்படின்னு உடனே ஏகப்பட்ட கூட்டம் நம்மளுக்கு கோயிலில் வந்து அவ்வளோ சிறப்பான காட்சிகளும் நடந்தது. நம்ம தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். ச வாங்க முழு வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
பேருந்து.
நான் எப்படி எடுக்கும் பாரு. இப்போ நம்ம சாமி பக்கத்தில் வந்தாச்சு. சாமியை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து தெரியாமல் தான் வச்சு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மன் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வீடியோ எடுக்க முடியலை. கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இருக்கன்குடி சாத்தூர் மாரியம்மன் கோயிலில் ஃபுல்லாக வந்து அம்மனை நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன்.
இனி வண்டிக்கு போகணும்.
அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சுங்க.
எங்கே போகணும்?
வெளியில் வந்துட்டு நாங்கள் இப்போது சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறோம்.
எங்கே போகணும்? வண்டிக்கு போகணும்.
பாருங்கள், அங்கங்கே நிற்கிற நிறைய பக்தர்கள் டயர்டாயிட்டாங்க. பாருங்கள், பூ எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பக்கம் கடை வீதி பார்த்திங்கன்னா இதெல்லாம் நேம்சத்துக்கு கால் கை இதெல்லாமே நேம்சத்துக்கு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அதை அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பும்போது சரியான மழைங்க. மழைன்னா மழை, அப்படியே ஒரு மழை. அந்த மழையை நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஆடி கடைசி வெள்ளி, நல்ல ஒரு மழை. அம்மன் வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது எங்களை வந்து அப்படியே இந்த குளிமையில் அழகாக நாங்கள் மழையில் நாங்கள் கொஞ்சம் நனைஞ்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியில் ஏறிட்டோம். ஏன்னா பெரிய மழையாக வந்துருச்சு. அப்போ நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், அங்கங்கே தண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்து. மறக்காமல் நம்மளுடைய வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.